Hi, hello, welcome to Mathematical three sixty. இந்த வீடியோ நான் பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு டென்த் ஸ்டாண்டர்ட் கணக்கு. இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா உறவுகளும் சார்புகளும். இந்த சாப்டர் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று சார்புகளின் சேர்ப்பு, Composition of Three Functions. இந்த டாபிக் தான் இந்த நம்ம இன்டெப்த்தாக பார்க்க போகிறோம். மூன்று சார்புகளின் சேர்ப்பு, Composition of Three Functions. இந்த சார்புகளின் சேர்ப்புனா என்னன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ காலிங் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா இந்த மூன்று சார்புகளின் சேர்ப்பு என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். ஏ பி சி டி ஆகியவை நான்கு கணங்கள் மற்றும் F A tends to B, எஃப்ங்கிற சார்பு ஏ டென்ஸ் டு பி, ஜிங்கிற சார்பு பி டென்ஸ் டு சி மற்றும் ஹெச்ங்கிற சார்பு சி டென்ஸ் டு டி ஆகியவை மூன்று சார்புகள் என்க. சார்புகளின் சேர்ப்பு அதாவது பார்த்தீங்கன்னா டயக்ராம் பார்த்தீங்கன்னா புரியும். இது ஏங்கிற கணம், இது பிங்கிற கணம், இது சிங்கிற கணம், இது டிங்கிற கணம். ஓகேங்களா? ஸோ அவங்க சொல்லிக்கிறது எஃப்ங்கிற சார்பு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அவங்க சொல்லியிருக்காங்க பாருங்க எந்த ஆரம்பத்தை, அதாவது ஏ டு பி இருக்கிறது எஃப்ங்கிற சார்பு. அதே மாதிரி பி டு சிங்கிறது ஜிங்கிற சார்பு. அதே மாதிரி சி டு டிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்ங்கிற சார்பு. இதுதான் இந்த மூன்று சார்பு. ஸோ இந்த மூன்று சார்புல வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து போகிறது தான் இந்த டாபிக்ல நம்ம பார்க்க போறோம். ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா எஃப் ஆஃப் ஜி மற்றும் ஜி ஆஃப் ஹெச் ஆகியவற்றை பயன்படுத்தி இரண்டு புது சார்புகள். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எஃப் ஆஃப் ஜினா இந்த எஃப்க்கு இந்த ஜிக்கு இருக்கிற சார்பும், அதே மாதிரி இந்த ஜிக்கு ஹெச்சுக்கு இருக்கிற சார்பை வச்சு நம்ம இந்த மாதிரி புது சார்புகள் ஃபார்ம் பண்றாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா F of G bracket F of G of H மற்றும் F of bracket G of H bracket close. ஓகேவா? இந்த மாதிரி வந்து மூன்று சார்பின் சேர்ப்பு கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ ஒரு நோட்டு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பு. இந்த குறிப்பு பார்த்தீங்கன்னா புரியும் எப்படி இதை வந்து இந்த இதில் ஈக்குவல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. மூன்று சார்புகளின் சேர்ப்பானது எப்போதும் சேர்ப்பு விதியை பூர்த்தி செய்யும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூணு சார்புகள் இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி மூணு சார்புகள் சேர்த்தீங்கன்னா அது சேர்ப்பு விதி. சேர்ப்பு விதினா உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த சேர்ப்பு விதி படி பார்த்தீங்கன்னா F of G of H equal to bracket F of G of H, இதுதான் சேர்ப்பு விதின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிராக்கெட் க்ளோஸ் ஓப்பன் வந்து பாட்டுறது பார்த்தீங்கன்னா மாற்றி அப்ளை பண்ணும்போது இந்த சேர்ப்பு விதியை வந்து பூர்த்தி செய்யணும். ஸோ இந்த மூணு சார்பு சார் சேர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேர்ப்பு விதியை பூர்த்தி பண்ணணும். இப்போ இங்கே என்ன மீன் பண்ணுறாங்கன்னா, ஸோ இந்த ப்ராக்கெட்ல இருக்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரொசீட் பண்ணோம். So f of g. So இந்த கிரீன் மார்க் இருக்கு பார்த்தீங்களா, இதான் வந்து பார்த்தீங்கன்னா எஃப் ஆஃப் ஜி அந்த லைன்ல போட்டிருக்காங்க பாருங்க ஏரோ மார்க்ல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா G of H, G of H இந்த ப்ராக்கெட் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா பிபிக்கு போட்டிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஈக்குவல் பண்ணியிருக்காங்க பாருங்க. அதாவது இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஈக்குவல் பண்ணியிருக்காங்க. அதாவது f of h of g equal to h h g of f. So அதான் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபார்ம் எழுதியிருக்காங்க ப்ராக்கெட்ல வச்சு. ஸோ அதனால மூணு சார்பு சேர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா சேர்ப்பு விதியை பூர்த்தி செய்யுது. எடுத்துக்காட்டு f of x equal to two x plus three, g of x equal to one minus two x, h of x equal to three x எனில் f of g of f of bracket g of h close bracket equal to bracket குள்ள f of g of h என நிறுவுக. ஸோ அதாவது சேர்ப்பு விதியை ப்ரொவோட் பண்ணி சொல்லி சொல்றாங்க. இப்போ லாஸ்ட் லைன்ல பார்த்தா பார்த்தீங்களா, அந்த சேர்ப்பு விதியை ப்ரொவோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது இந்த மாதிரி f of x, g of x, h of x இந்த மூணு சார்பு வந்தாவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூணு சார்பு சேர்ப்பு பண்ணும்போது தான் கன்சிடர் பண்ணணும். தீர்வு. ஸோ அவங்களே கொடுத்துருக்காங்க எஃப் ஆஃப் எக்ஸும் ஜி ஆஃப் எக்ஸும் ஹெச் ஆஃப் எக்ஸும் ப்ராப்ளத்தில். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா f of g of x, ஓகேங்களா? அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம ப்ராக்கெட்ல இருக்கிறதா கண்டுபிடிக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எஃப் ஆஃப் ஜி ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது f of g of x இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எழுதலாம். அதாவது f of g of x அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராக்கெட்ல இருந்து நம்ம இதை எடுத்திருக்கோம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எழுதலாம் லேட்டஸ்ட்ல f of g of x, அதாவது இந்த எஃப்க்குள்ள ஜி ஆஃப் எக்ஸ்னு ஒரு ஃபேக்டர் இருக்கு. ஸோ இது எப்படி எழுதலாமா? ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது என்ன ஃபார்ம் இருக்கு, எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற ஃபார்ம் இருக்கு. ஆனால் இங்கே ஜி ஆஃப் எக்ஸ் நமக்கு ஆல்ரெடி தெரியும் த்ரீ எக்ஸ்ன்னு சொல்லிட்டு. அப்போ என்ன பண்ணுறோம், எஃப் இன்ட்டு ப்ராக்கெட்ல ஒன் மைனஸ் டூ எக்ஸ், அதாவது எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, சாரி ஜி ஆஃப் எக்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மைனஸ் டூ எக்ஸ் தான். ஸோ இப்போ ஒன் மைனஸ் டூ எக்ஸ், அதாவது ஜி ஆஃப் எக்ஸ் பதிலாக நம்ம இந்த இடத்துல ஒன் மைனஸ் டூ எக்ஸ் போட்டோம். இது என்ன ஃபார்முலா அப்படி இருக்கு, அதாவது எஃப் ஆஃப் எக்ஸ்ங்கிற ஃபார்முலா அப்படி இருக்கு. ஸோ அப்போ இதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது என்ன ஆகும், எஃப் ஆஃப் எக்ஸ்னா டூ எக்ஸ் பிளஸ் த்ரீங்கிற ஃபார்முலா. அப்போ எக்ஸ் இருக்கிற இடத்துல என்ன இருக்கோ அது இங்கே இதெல்லாம் போட்டுக்கணும். அப்போ டூ இன்டூ எக்ஸ் இருக்கிற இடத்துல இருக்கு ஒன் மைனஸ் டூ எக்ஸ், அப்போ எக்ஸ் வந்து ஒன் மைனஸ் டூ எக்ஸ் இந்த ஃபார்முலா இருக்கிற பிளஸ் த்ரீ அப்படி எடுத்துட்டு போயிட்டோம். ஓகேவா? இப்போ இந்த எஃப் ஆஃப் ஜிங்கிற ரெண்டு சார்பு சேர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா f of g of x அந்த மாதிரி ஸ்பிளிட் பண்ணி எழுதிட்டு இருக்கும். இதுக்காக சொன்னால் அந்த சார்புகளின் சேர்ப்பு ப்ராப்ளம் வீடியோ கால் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா புரியும் எப்படி இதை வந்து இன்டெப்த்தாக பார்த்துருக்கோம்னு சொல்லிட்டு. ஸோ ஃபர்தர் சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா five minus four x. So therefore f of g வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மைனஸ் ஃபோர் எக்ஸ்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிராக்கெட் இருக்கிறது கண்டுபிடிச்சிட்டோம், ஈக்குவல் கன்சிடர், அதாவது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது, இது லெஃப்ட் ஹேண்ட் சைடு. ஓகேவா? ஸோ அதில் இன்னும் ஆஃப் ஹெச் இருக்கு. So f of g of h x. ஓகேவா? இதுதான் நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கணும், அதாவது லெஃப்ட் ஹேண்ட் சைடு. ஓகேவா? ஸோ எஃப் ஆஃப் ஜி வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் ஃபைவ் மைனஸ் ஃபோர் எக்ஸ்னு சொல்லிட்டு. So f of g h of x, அதாவது இந்த வந்து பார்த்தீங்கன்னா பேக்கெட் எழுதும்போது f of g into h of x வரலாம். இந்த f of g h of x என்ன தெரியும்? ஹெச் ஆஃப் எக்ஸ் நமக்கு ஆல்ரெடி வேல்யூ தெரியும். ஹெச் ஆஃப் எக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ எக்ஸ். ஸோ அதனால த்ரீ எக்ஸ் சப்ஸ்டிட் பண்ணிட்டோம். எஃப் ஆஃப் ஜி வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மைனஸ் ஃபோர், அதாவது ஃபைவ் மைனஸ் ஃபோர் எக்ஸ் கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். ஸோ ஃபைவ் மைனஸ் ஃபோர் எக்ஸை இந்த மாதிரி சிம்பிளிஃபை பண்ணி எழுதியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ எக்ஸ் மல்டிப்ளிகேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா காமன் ஃபேக்டர் எடுத்து எழுதியிருக்காங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து இப்படி எழுதியிருக்காங்க, அதாவது five minus four three x. ஓகேவா? இந்த எக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோருக்கு த்ரீக்கு மல்டிபிள் ஆகுது அப்படிங்கிறனால இப்போ எழுதியிருக்காங்க. ஸோ இதை ஃபர்தராக சிம்பிளிஃபை பண்ணும்போது என்ன ஆகும்னா ஃபைவ் மைனஸ் டுவெல் எக்ஸ். ஓகேவா? ஸோ இதோட சொல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மைனஸ் டுவெல் எக்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா f of g already five minus four எக்ஸ்னு கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம். ஆனால் இங்கே எக்ஸுங்கிற இடத்துல இருக்கு, எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற இடத்துல இங்கே என்ன இருக்கு, த்ரீ எக்ஸ் இருக்கு. அப்போ நம்ம இந்த இடத்துல எக்ஸ் இடத்துல என்ன போடணும், த்ரீ எக்ஸ் போடணும். அதனால தான் five minus four into three எக்ஸ்ன்னு போட்டு இதை சிம்பிளிஃபை பண்ணியிருக்கோம். So therefore five minus twelve x left hand side கண்டுபிடிச்சிட்டோம். இது ஒன்றுன்னு வச்சுக்கோ. ஆமாம். Second g of h x, அதாவது இந்த பிராக்கெட்ல இருக்க ரைட் ஹேண்ட் சைடுல ஜி ஆஃப் ஹெச் எக்ஸ் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இது எப்படி எழுதலாம், ஜி ஆஃப் ஹெச் ஆஃப் எக்ஸ்னு எழுதலாம். ஸோ இப்போ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஹெச் ஆஃப் எக்ஸ் என்ன த்ரீ எக்ஸ். ஸோ அதனால த்ரீ எக்ஸ் எழுதிட்டோம். அப்போ ஜி ஆஃப் த்ரீ எக்ஸ்னு வரும். ஸோ இது என்ன ஃபார்முலா இருக்கு, ஜி ஆஃப் எக்ஸ்ங்கிற ஃபார்முலா இருக்கு. ஸோ இப்போ ஜி ஆஃப் எக்ஸ் formula one minus two x. அப்போ ஒன் மைனஸ் டூ இன்டூ எக்ஸுங்கிற இடத்துல த்ரீ எக்ஸ் போடணும். அதனால த்ரீ எக்ஸ்ன்னு நம்ம எழுதியிருக்கோம். இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒன் மைனஸ் சிக்ஸ் எக்ஸ். ஓகேவா? அதாவது பிராக்கெட் இருக்கிற ரைட் ஹேண்ட் சைடில் ஜி ஆஃப் ஹெச் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா f of g of h of x. ஓகேவா? இதுல வந்து நம்ம ஜி ஆஃப் ஹெச் வந்து ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ எஃப் ஆஃப் தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா எஃப் ஆஃப் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோமா ஜி ஆஃப் ஜி ஆஃப் ஹெச்ங்கிறது. So one minus six x. So அதனால எஃப் ஆஃப் f of one minus six x equal to, அதாவது இது என்ன எஃப் ஆஃப் எக்ஸ் ஃபார்முலா இருக்கு. F of x formula two x plus three. அப்போ டூ இன்டூ எக்ஸ் டூ எழுதிட்டோம். எக்ஸ் இடத்துல இருக்கும் ஒன் மைனஸ் சிக்ஸ் எக்ஸ், அதனால ஒன் மைனஸ் சிக்ஸ் எக்ஸ் எழுதிட்டோம். ஃபார்முலா ப்ளஸ் த்ரீ. இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மைனஸ் டுவெல் எக்ஸ்னு வருது. ஸோ இது ஈக்குவேஷன் ரெண்டுன்னு வச்சுக்கேன். ஸோ தேர்ஃபோர் ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து f of g of h equal to f of g of h சேர்ப்பு விதி நிரூபிக்கப்பட்டது. ஸோ இதுல பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றுல வந்த வேல்யூவும் இந்த டூல வந்த வேல்யூ ரெண்டுமே சேமாக தான் இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா சேர்ப்பு விதி இந்த மூணு சார்பு பூர்த்தி பண்ணுது.
ஸோ இன்னொரு எடுத்துக்காட்டு, அதாவது f of x g of x ஆகிய இரு சார்புகள் மேலும் எனில் G F F of x equal to f G G of x. அதாவது ரெண்டு சார்பு கொடுத்துட்டு அதுலேயே அவங்க கொடுத்துருக்க ஈக்குவல் மூணு பண்ண சொல்லியிருக்காங்க. அதாவது எஃப் ஆஃப் எக்ஸை ரெண்டு டைம் மல்டிபிள் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு தீர்வு G of f of x எப்படி எழுதலாம்? G of f of f of x, அதாவது பார்த்தீங்கன்னா ஜிக்குள்ள இந்த இது ஓப்பன் ப்ராக்கெட்ல போயிட்டு அந்த எஃப்க்குள்ள இது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ப்ராக்கெட்ல போயிட்டு அந்த எஃப்க்குள்ள தான் இந்த எக்ஸ் இருக்கு. F of x close bracket போட்டு க்ளோஸ் பண்றாங்க. அதாவது இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஜிக்கு ஆஃப்குள்ள இருக்கு, அந்த ஆஃப்குள்ள எஃப்க்கும் ஒரு ஆஃப்குள்ள இருக்கு. ஸோ அந்த எஃப் ஆஃப் எக்ஸ் உள்ள இருக்கு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா g of f of x three x plus one, அதாவது எஃப் ஆஃப் எக்ஸ் மாதிரி என்ன கொடுத்துருக்கு த்ரீ எக்ஸ் ப்ளஸ் ஒன், அதனால நம்ம சப்ஸ்டிடியூட் பண்ணிட்டோம். ஸோ இந்த எஃப் அப்படி இங்கே இருக்கு. ஸோ அதனால g of f of three x plus one இதில் ஃபார்மல் இருக்கு, f of three x plus one format இருக்கா? அதே மாதிரி மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ எக்ஸ் ப்ளஸ் ஒன் ஃபார்மாக தான் வரும். அப்போ என்ன ஆகும்? ஜி இன்டூ த்ரீ எக்ஸ்ங்கிற இடத்துல என்ன இருக்கு? Three x plus one. So அப்போ three into three x plus one plus one form இருக்குது, அப்படியே வந்துருது கொடுத்துருக்க சார்பு ஈக்குவல் டு, அதாவது இதை சிம்பிள் பண்ணுங்க g of nine x plus four, இதில் ஃபார்ம் இருக்கு, ஜி ஆஃப் எக்ஸ் ஃபார்ம் இருக்கு. அப்போ ஜி ஆஃப் எக்ஸ் ஃபார்ம் இருக்கும்போது ஃபர்ஸ்ட் எக்ஸ் ப்ளஸ் த்ரீன்னு வருது. அப்போ எக்ஸ் இடத்துல இருக்கு nine x plus four, so nine x plus three. இதை சிம்பிள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா nine x plus seven. So இதை சிம்பிள் பண்ணி nine x plus seven. So g of f of x வந்து கண்டுபிடிச்சிட்டோம். இது ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், அடுத்தது அதில் ஈக்குவல் கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா f of G G of x அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இது எப்படி ஜி ஆஃப் எஃப் ஆஃப் எழுதணும், அது மாதிரி எஃப் இன்ட்டு ஜிஜின்னு போகணும். ஸோ அப்போ எஃப் ஓப்பன் ப்ராக்கெட் எஃப் ஆஃப்குள்ள ஜி ஆஃப்குள்ள ஜி ஆஃப் எக்ஸ் இருக்கு. ஸோ அப்போ ஜி ஆஃப் எக்ஸ்க்கு என்ன வேல்யூ? X plus three. So அப்புறம் எஃப் ஆஃப் ஜி ஆஃப்குள்ள எக்ஸ் ப்ளஸ் த்ரீ. இது என்ன ஃபார்மாக இருக்கு? ஜி ஆஃப் எக்ஸ் ஃபார்மாக இருக்கு. அப்போ என்ன ஆகும்? F of x plus three, அதாவது எக்ஸ் இடத்துல இருக்கு எக்ஸ் ப்ளஸ் த்ரீ. ஸோ அதனால எக்ஸ் ப்ளஸ் த்ரீ ஃபார்மாக இருக்கு ப்ளஸ் த்ரீ, அப்படியே ப்ளஸ் த்ரீன்னு போட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன சிம்பிள் பண்ணும்போது எஃப் ஆஃப் எக்ஸ் ஃபார்ம் இருக்கு, f of x plus six. F of x என்ன ஃபார்ம்? Three x plus one. அப்போ என்ன பண்ணுவோம்? எஃப் ஆஃப் எக்ஸ் ப்ளஸ் சிக்ஸ்ல எக்ஸ் இடத்துல த்ரீ இன்ட்டு எக்ஸ் இடத்துல இருக்கு x plus six. So three into x plus six form இருக்கு ப்ளஸ் ஒன். இதை சிம்பிள் பண்ணீங்கன்னா three x plus nineteen. So இது ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. அதாவது three x plus nineteen simple பண்ணிங்கன்னா ப்ராப்ளத்துலேயே கொடுத்தாங்க g of f of f equal to f of g of g of x. இந்த கண்டிஷன் இருக்கும்போது எக்ஸ் கண்டுபிடிக்க சொல்லிட்டாங்க. அப்போ என்ன பண்ணோம்? ஒன்று ரெண்டு ஈக்குவல் பண்ணோம். அதாவது ப்ராப்ளத்தில் கொடுத்தனால அந்த ரெண்டு வேல்யூ ஈக்குவல் பண்ணுறோம். Nine x plus seven equal to three x plus nineteen.
ஓகேவா? ஸோ இதை சிம்பிள் பண்ணும்போது என்ன ஆகும்? இன்சைடு வரும்போது சிக்ஸ் எக்ஸ். ஸோ இது இன்சைடு வரும்போது செவன் போச்சுன்னா டுவெல். ஸோ அப்போ சிக்ஸ் எக்ஸ் ஈக்குவல் டு டுவெல்னா என்ன ஆகும்? ஒன்ஸ் டூ டைம்ஸ் போகுமா? தேர்ஃபோர் எக்ஸோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா டூ. ஸோ எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு டூ. ஸோ இந்த மாதிரி தான் மூணு சார்பு கொடுத்துருந்தா இந்த மாதிரி நீங்கள் சால்வ் பண்ணணும். ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சார்புகளின் சேர்ப்பு சார்ந்த கணக்கு பார்த்துருக்கோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Thanks for வாட்சிங்.